ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சேலம் மறை மாவட்ட முதன்மை குரு பேரருள் திரு மைக்கேல் ராஜ் செல்வம் அவர்களே, இந்த திருத்தலத்தின் பங்கு தந்தை அருள் திரு பெர்னார்டு அவர்களே, அன்பார்ந்த மற்ற அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, என் நெஞ்சுக்கு நெருக்கமான சிலுவைகிரி பங்கு மக்களே, பல்வேறு பங்குகளிலிருந்து ஏன் மறை மாவட்டத்துக்கு வெளியே இருந்தும் கூட இங்கே வந்திருக்கின்ற பாசமான நம்பிக்கையாளர்களே, நீங்கள் எல்லாரும் இன்றைக்கு இங்கே கூடி வந்திருக்கிறீர்கள் என்றால் ஒரு முக்கியமான காரணம், நம்ம எல்லாருக்கும் மன அமைதி தேவை, நம்ம எல்லாருக்கும் ஆறுதல் தேவை, நம்ம எல்லாருக்கும் தொடர்ந்து வாழ சக்தி தேவை என்பதனால்தான் இந்த இடத்துக்கு வந்தால் நிச்சயமாக அது கிடைக்கும் என்று நம்புகின்றீர்கள். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. சில பேரால மலை மேல் வரைக்கும் ஏற முடியாது, பரவாயில்லை, ஏறி போய் வருகின்ற நம்முடைய எல்லா சகோதர சகோதரிகளும் தங்கள் பாவங்களுக்கு பொறுத்தல் தேடியதை உணர்கிறார்கள், ஆண்டவரை கண்டுகொண்டதை உணர்கிறார்கள். இங்கே இருக்கிற நாம் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஆண்டவரில் ஐக்கியமாவதை உணர்கிறார்கள். தங்களுக்காக ஜெபிக்கிறார்கள், தங்கள் குடும்பத்துக்காக ஜெபிக்கிறார்கள். என்னுடைய முதல் ஆசை பிரியமான பக்தர்களே, இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் உங்கள் குடும்பங்களும் நம்பிக்கை வாழ்வில் உந்துதல் பெற்று மகிழ்ச்சியோடு, நிம்மதியோடு, நிறைவோடு வாழ வேண்டும் என்பதுதான். அது நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் நடக்கும். பிரியமானவர்களே, இந்த கொண்டாட்டத்திற்கு, இந்த பெரிய விழாவிற்கு எத்தனையோ பேர் உழைக்கிறார்கள். சாதாரண மக்கள் நமக்கு உணவு தயாரிக்கிறார்கள், பலர் நன்கொடையால் உதவுகின்றார்கள்.
பலர் தூரத்திலிருந்து ஜெபிக்கிறார்கள். இன்றைக்கு எல்லாரையும் இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவரே சொன்னார் இல்லையா, என்னுடைய சீடர் என்பதற்காக ஒரே ஒரு கிண்ணம் பச்சை தண்ணீர் கொடுத்தாலும் கைமாறு பெறாமல் போக மாட்டார்கள் என்று. நிச்சயமாக இந்த திருத்தலத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுகின்ற அத்தனை பேரையும் இறைவன் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, சில நேரங்களிலே மக்கள் அநியாயமாக துன்பப்படுவதை பார்த்து நானும் கண்ணீர் வடித்திருக்கிறேன். சிலுவைகிரி சிலுவையை பார்க்கும்போது, சிலுவை பாதை செய்யும் போது நாம் எல்லாருக்கும் நினைவுக்கு வர வேண்டியது ஆண்டவர் நமக்கு சொன்னது, என்னை பின் செல்ல விரும்புகிறவன் தன்னையே மறுத்து தன் சிலுவையை நாள்தோறும் சுமந்து கொண்டு என்னை பின் தொடரட்டும் என்று ஆண்டவர் சொன்னது. வாழ்வில்தான் எத்தனை சிலுவைகள், துன்பங்கள். முக்கியமாக நினைத்து பார்க்கிறேன், சில பேருக்கு கொடூரமான வியாதி நமக்கோ நம்முடைய உறவினருக்கோ குடும்பத்தாருக்கோ வரும்போது நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம் தெரியுமா? மாதா சிலுவை அடியில் நிற்கிற மாதிரி தான். மனசுக்கு பிடிச்சமானவங்க துன்புறுகிறார்கள், நம்ம ஒண்ணுமே செய்ய முடியலையே, கூட தானே இருக்க முடிகிறது, அவங்களுக்காக வேண்டுறோம், சரிதான், இன்னும் அதிகமா உதவி செய்ய முடியவில்லையே என்று வேதனைப்படுகிறோம். இன்னும் சில பேருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது, எப்படி தாங்கிக் கொள்வதென்றே தெரியவில்லை, ஏன் இப்படி நிகழணும் என்றெல்லாம் நாம் நினைத்து பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் சிலுவையைத்தான் உற்று பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனா இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, துன்பங்களை தங்கள் குடும்பத்தாருக்காக மனமுவந்து ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அப்படி இங்கே இந்த கூட்டத்தில் இருக்கிற எத்தனையோ பேர் இருப்பீர்கள். நிச்சயமாக நான் கூட சொல்லியிருந்தேன், சிலுவை பாதையினுடைய இரண்டாவது ஸ்தலத்துல வேறு வழி இல்லாமல் தான் சிலுவையை சுமக்கிறேன் என்று நினைக்கிறாயா? என் தந்தையை கேட்டிருந்தால் பன்னீராயிரம் படை பிரிவுகளை அனுப்பி என்னை காக்காமலா இருந்திருப்பார்.
நல்ல ஆயன் நான் என் ஆடுகளுக்காக உயிரை கொடுக்க துணிந்து விட்டேன். அன்று மட்டுமல்ல, இன்றைக்கு உங்கள் மத்தியிலே சிலுவையை சுமக்கின்றேன் நான். ஊனமுற்ற அந்த குழந்தையை வாழ்நாள் முழுவதும் கனிவோடு சுமந்து காக்கின்றாளே, அவள் நான் தான். அதே போல எத்தனையோ பேர் இங்கே பார்த்துக் கொள்ளுகிறீர்கள். தங்கள் பிள்ளைகளை, வயதான பெற்றோரை, விதவையான தன் சகோதரியை அரவணைத்து அடைக்கலம் கொடுக்கின்றானே, அவன் நான் தான். படுத்த படுக்கையாக கிடக்கும் பெற்றோரை பாசத்தோடு பராமரிக்கின்றார்களே, அவர்கள் நான் தான். பிரியமானவர்களே, சிலுவைகிரிக்கு வருவதன் மூலமாக இத்தகைய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். வேறு வழி இல்லாமல் இல்லை. மனமு வந்து குடும்பத்தாருக்காக சிலுவையை நீங்கள் சுமப்பீர்கள். பாருங்க, அந்த சக்தி தான் புதுமை, அந்த தாராளம் தான் புதுமை. என் பிள்ளைக்கு வாழ்வு கிடைக்க வேண்டும், என் கணவர் நன்றாக இருக்க வேண்டும், என் மனைவி பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நினைப்பு இருக்கிறதே, இந்த துன்பம் தான் சிலுவையின் தியாக துன்பம். மறந்து போய்விடாதீர்கள் பிரியமானவர்களே. இன்னும் சில துன்பம் எனக்கு வாட்ஸ்அப்பில் டிவியில் பார்க்கும்போதெல்லாம் உள்ள பத்தி எரியும். உண்மையாக நடக்கும்போது குடிச்சிட்டு வந்து ஒருத்தவன் மனைவியை போட்டு அடி அடின்னு அடிக்கும்போது, அவ கண்ணீர் விடும்போது வேடிக்கை பார்க்குறாங்க. அவங்களுடைய அநியாயமான துன்பம் பாருங்கள். ஏதோ கட்டி கொடுத்தாங்க, இப்படி வேதனைப்பட வேண்டுமா இந்த பெண்? சில நேரத்தில் சிறு பிள்ளைகள், ஒன்றுமே முடியாதவர்கள், சில பேர் பலத்தை காட்டுறது யார்கிட்ட தெரியுமா? எதிர்த்து ஒன்றும் செய்யாதவர்களிடம். ரொம்ப கொடூரம். ஆண்டவரே ஏன் இப்படி அநியாயமான துன்பம்? சில பேர் மேனேஜரா இருப்பாங்க, முதலாளியா இருப்பாங்க, வேலைக்காரங்களை இரக்கமே இல்லாமல் வேலை வாங்குவார்கள். வேலை வாங்குறது மட்டும் இல்லை, அடிப்பார்கள், திட்டுவார்கள். ஆண்டவரே ஏன் இந்த ஏழைக்கு இப்படிப்பட்ட துன்பம், உள்ள முருகம், ஒன்றுமே செய்ய முடியவில்லையே என்றெல்லாம் வேதனையாக இருக்கும். தலைவர்கள் கீழே இருப்பவர்களை நடத்துகின்ற விதம், மனித மாண்பை மதிக்காமல் நடத்துவது.
இன்னொரு பக்கம் துன்பம் என்ன தெரியுமா? மற்றவங்களை பத்தி இல்லாத பொல்லாத எல்லாம் பேசி எழுதி பேரை கெடுக்கிறது. ஆண்டவரே, எந்த தப்புமே செய்யலையே இவங்க, இவங்களை பத்தி இப்படி ஒரு மொட்டை கடுதாசி, இவங்களை பத்தி நாலு பேர்ட்ட போய் இப்படியெல்லாம் பேசுகிறார்கள், திட்டுகிறார்கள். ஆண்டவரே, எந்த தப்புமே செய்யவில்லையே. இந்த துன்பத்தை எல்லாம் பார்க்கும்போது உள்ள உருகுகின்றது, வேதனைப்படுகின்றது. நடைபணங்களாக மனிதர்கள். பிரியமானவர்களே, இதையெல்லாம் எப்படி தாங்கிக் கொள்வது? மகிழ்ச்சியோடு மற்றவர்களுக்காக துன்புறுகிறேன், அது ஒரு பக்கம். அநியாயமாக மீண்டும் மீண்டும் துன்பமாக இருக்கிறதே என்னுடைய வாழ்க்கை, என்ன செய்கிறது என்று தெரியாமல் இருக்கிறோம். பாருங்கள், இன்னைக்கு முதல் வாசகத்துல எரேமியா இறைவாக்கினர் அவருடைய பகுதியிலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். அவர் பாருங்க எப்படியெல்லாம் ஆண்டவரிடம் புலம்புகிறார் பாருங்கள். சுற்றிலும் ஒரே திகில் என்று பலரும் பேசிக் கொள்ளுகிறார்கள். பழி சுமத்துங்கள், வாருங்கள், அவன் மேல் பழி சுமத்துவோம் என்கிறார்கள். என் நண்பர்கள் கூட என் வீழ்ச்சிக்காக காத்திருக்கிறார்கள். பாருங்கள் எப்படியெல்லாம் எரேமியா துன்புறுகிறார் என்று பதினைந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை நான் கண்டேன், அவற்றை உண்டேன், அது எனக்கு மகிழ்ச்சியாயிருந்தது சொன்னார். இப்ப பாருங்க, அவருடைய வார்த்தையை பேசின எரேமியா பாருங்க. ஆண்டவர் இயேசுவை மிக மிக ஒத்திருந்த ஒரு இறைவாக்கினர் ஒருவர்னா எரேமியா தான். ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணல, ரெண்டு பேருமே குழந்தைகள் இல்லை, ரெண்டு பேருமே அநியாயமா துன்புற்றார்கள். அதனால்தான் மத்தேயு நற்செய்தி பதினாறுல வாசிக்கிறோம், மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள் என்று சொல்லும்போது, இப்படிலாம் பேசிக்கிறாங்கன்னு சொல்லும்போது எரேமியா மட்டும்தான் சொல்றாங்க. எசாயாவை சொல்ல, எசேக்கியேலை சொல்ல, தானியேலை சொல்ல, மோசேவை சொல்ல, யாரையும் சொல்லாம உன்னை எரேமியான்னு பேசிக்கிறாங்க இயேசுவை பத்தி. இயேசுவை போல துன்புற்றவர் பாருங்கள், அநியாயமாக துன்புற்றவர். ஆண்டவர் தான் சொன்னார், இந்த மக்களை நீ கடிந்து கொள். அரசர்கள், குருக்கள், போலி இறைவாக்கினர்கள், சாதாரண மக்கள், யாரெல்லாம் எனக்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக நீ பேச வேண்டும். ஆண்டவர் சொன்னார். பேசுனதுக்கு விளைவு சிறைச்சாலை, அவர் பேரை கெடுப்பது, துன்புறுத்துவது. பாருங்க எப்படிலாம் கஷ்டப்பட்டாரு.
தன் மக்களோடு போனார். அவரும் நாடு கடத்தப்பட்டு திரும்பி வந்தார். எகிப்துக்கு போனார்னு சொல்றாங்க. அங்க போய் பார்த்தா எங்க இறந்தாரு, எங்க அடக்கம் பண்ணாங்கன்னு கூட தெரியல. இப்படி மடிந்த ஒரு இறைவாக்கினர் ஆண்டவரை ஒத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இங்க இருக்கிற நீங்க கூட அப்படித்தான் நினைக்கலாம், யாரும் கண்டுக்கல, ஆண்டவர் வேலையை செஞ்சதற்காக, நியாயமா வாழ்ந்ததற்காக எனக்கும் கஷ்டம். எரேமியாவை ஒத்திருக்கிறீர்கள், ஆண்டவரை ஒத்திருக்கிறீர்கள், மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு அவர் வந்து கோபத்துல வருத்தத்துல சொல்றாரு, ஆண்டவரே, நேர்மையாளரை சோதித்து அறிபவரே, இதய சிந்தனையை அறிபவரும் நீரே, என் எதிரிகளை பழிவாங்குவதை நான் காண வேண்டும் சொல்றார். இப்படிலாம் நடக்குதே, கெட்டவங்க நல்லா இருக்க மாதிரி தெரியுது, என்னை வீணாக்கிட்டாங்க, என் பேரை பாழ்படுத்தி விட்டார்கள், துன்பத்துக்கு மேல் துன்பம், அவங்கள பழி வாங்க மாட்டியான்னு கூட கத்துறாரு பாரு. ஆனா இயேசு சாமி இதை தாண்டி லூக்கா நற்செய்தியில் நம்ம வாசிக்கிறோம், பழி வாங்கணும்னு அவர் தேடலை. லூக்கா பதிமூணுல வாசிக்கிறோம், முப்பத்தி நாலுல, எருசலேமே எருசலேமே, உன்னிடம் அனுப்பப்பட்ட இறைவாக்குனர்கள் எல்லாரையும் கல்லால் எறிகிறியே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுக்குள் அணைத்துக் கொள்வது போல அணைத்துக் கொள்ள நான் ஆசைப்பட்டேனே, நீ வரமாட்டேங்கிறியே. இரக்கத்தோடு ஆண்டவர் கெஞ்சுகிறார். எதிரிகளை துன்புறுத்துபவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று துடிக்கிறாரே பாரு. அதே போலத்தான் லூக்கா நற்செய்தி இருபத்தி மூணாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம், முப்பத்தி நாலாவது வசனத்துல மீண்டும், தந்தையே, இவர்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியோம் அப்படின்னு சொல்றார். பகைவர்கள் கூட நல்லா இருக்கணும். பிரியமானவர்களே, இந்த மனநிலை உங்களுக்கு வரட்டும். அதுதான் இந்த சிலுவைகிரி இன்றைக்கு செய்யக்கூடிய புதுமை. யாரெல்லாம் துன்புறுத்துகின்றார்களோ, யாரெல்லாம் காயப்படுத்துகின்றார்களோ, அவர்கள் எல்லாருக்காகவும் ஜெபிப்பது, நன்றாயிருக்க வேண்டும் என்று வாழ்த்துவது. எவ்வளவு துன்புற்றாலும் மனம் தளராமல் இருப்பது. இந்த நற்செய்தி பகுதியில் பாருங்க, மீண்டும் கல் எறிய யூதர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஆண்டவர் கேட்கிறார், இப்படிதான் நம்மிடம் இருக்கிற நல்லவர்கள் கேட்கணும். தந்தையின் சொற்படி பல நற்செயல்களை உங்கள் முன் செய்து காட்டியிருக்கிறேன், அவற்றுள் எதுக்காக என் மேல கல் எறிய பார்க்குறீங்க?
பாருங்க, ஆண்டவர் சொல்றத பாருங்க. எவ்வளோ நல்லது செய்யற, எதுக்காக என் மேல கல் எறிய பாருங்க. அப்புறம் திருப்பி சொல்றாரு இன்றைய நற்செய்தியில, என் தந்தைக்குரிய செயல்களை நான் செய்யவில்லைன்னா என்னை நம்பாதீங்க, ஆனா என் செயல்களையாவது நம்புங்கள். அவருக்கு பிரியமானதை தானே நான் செய்கிறேன். என்ன நம்பலனாலும் என் செயல்களை நம்புங்கள். இன்னையிலிருந்து பிரியமானவர்களே, நீங்களும் நானும் இதுதான் சொல்லணும். நம்மளை பத்தி யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசட்டும், என் செயலை நம்புங்க, என் வாழ்க்கையை பாருங்கய்யா. யாருக்கும் நான் கெட்டது நினைக்கலையே, கெட்டது பேசலையே, கெட்டது செய்யலையே, என் வாழ்க்கையை பார்த்தாவது என்ன நம்புங்க என்று நாம் கேட்க வேண்டும். பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் சொல்லுகிற செய்தி, ஒரு பக்கம் அநியாயமாக நம்முடைய சகோதர சகோதரிகள் துன்புறும் போது நான் சும்மா இருக்கக்கூடாது. நான் சொன்னேன் முதல் ஸ்தலத்துல, அநியாயமாக நான் குற்றம் சாட்டப்படும் போது என்னை அப்பட்டமாக புரிந்து கொள்பவர்களை தானே தேடுகிறேன். நீதி மறுக்கப்படும் போது, உண்மை சாகடிக்கப்படும் போது நீ மௌனம் காக்காதே, அரைகுறை முயற்சி மட்டும் செய்யாதே, ஆதரவற்றோருக்காக பரிந்து பேசு, அவர்களுடைய துன்பத்தை குறைக்க ஏதாவது செய். மற்றவர்களை பொறுத்த மட்டில், உன்னை பொறுத்த மட்டில் ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு. பாருங்க, எரேமியா தந்தையே உம்மிடம்தான் ஒப்படைக்கிறேன் என்கிறார். இங்கே ஆண்டவர் நான் செஞ்சது என்ன தப்பு என்று கேட்கிறார். என் செயலை பார்த்து நம்புங்கள் என்று கெஞ்சி கேட்கிறார். தந்தையே அவர்களை மன்னியும் என்று அவர்களுக்காக வேண்டுகிறார். பிரியமானவர்களே, நம்மை பொறுத்த மட்டும் மனம் தளராமல் துன்புறுவோம். நம் எல்லாருக்கும் மீட்பு வழங்கக்கூடிய ஆண்டவரிடம் நாம் எல்லாரும் நம்மை ஒப்படைக்க வேண்டும். வாய்ப்பு கிடைக்கும் போது பேதுரு எழுதிய முதல் திருமுகத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால், அல்லது என் குரலில் கேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. அவ்வளவு ஆறுதல் கிடைக்கும் பாருங்க. துன்புறும் போது எல்லாரும் துன்புறுகிறோம், நிறைய பேர் அநியாயமாக துன்புறுகிறோம். அவங்களுக்கு எல்லாம் ஆறுதல் கிடைக்கும் பாருங்க. பாருங்க, ரெண்டாம் அதிகாரத்திலிருந்து வாசிக்கிறேன். நீங்கள் துயருறும் போது, அநியாயமாக துயருறும் போது கடவுளை மனத்தில் கொண்டு அதை பொறுமையோடு ஏற்றுக்கொள்வதால் அதுவே உங்களுக்கு உகந்ததாகும். கடவுளை மனசில் நினைச்சுக்கோ, பொறுமையோடு ஏற்றுக்கொள். பாருங்கள், குற்றம் செய்ததற்காக நீங்கள் அடிக்கப்படும் போது பொறுமையோடு இருப்பதில் என்ன சிறப்பு? மாறாக நன்மை செய்தோம் அதற்காக பொறுமையோடு துன்புற்றால் அது கடவுளுக்கு உகந்ததாகும். நல்லது செய்தாலும் நம்ம துன்புற்றால் அது கடவுளுக்கு உகந்ததாகுமாம். பாருங்கள், கிறிஸ்து உங்களுக்காக துன்புற்று ஒரு முன்மாதிரியை வைத்து சென்றுள்ளார். எனவே நீங்கள் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுங்கள். அதுக்குதான் சிலுவை பாதை. அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றித்தான் மலை மேல் ஏறுகிறோம். பாருங்கள், இதற்காகவே நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எப்பொழுதும் அவர் வன் செயல் எதுவுமே செய்யவில்லை, வஞ்சனை எதுவும் அவர் வாயிலே இல்லை, கெட்ட வார்த்தை பேசலை, திட்டலை யாரையும். ஆண்டவர் பாருங்க எப்படி இருந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். பாருங்கள், பழிக்கப்பட்ட போது எதிர்த்து பழிக்கவில்லை, துன்புறுத்தப்பட்ட போது அச்சுறுத்தவில்லை. ஆணையால அறையிறீங்களடா, உங்களை பார்த்துக்கிறோம் பாருங்க, எனக்கு எதிராக கோஷம் போடுறீங்க இல்லையா, உங்களை தீர்த்து கட்டுறோம் பாருங்க. ஆண்டவர் சொன்னாரா? சொல்லவே இல்லை. பாருங்க, அன்போடு பார்க்கிறார். பகைவர்களுக்கு அன்பு செய்யுங்கள் என்பதை வாழ்ந்து காட்டுகிறார். அதே போலத்தான் நான்காம் அதிகாரத்திலும் பாருங்கள். அன்புக்குரியவர்களே, துன்ப தீயில் நீங்கள் சோதிக்கப்படும் போது ஏதோ எதிர்பாராதது நிகழ்ந்து விட்டதென வியக்காதீர்கள். கிறிஸ்துவின் துன்பங்களில் நீங்கள் பங்கு கொள்கிறீர்கள் என்பதை எண்ணி மகிழுங்கள். பிரியமானவர்களே, ஆண்டவரை பின்பற்றுவோம், சிலுவையை சுமப்போம், நம் துன்பங்களால் மற்றவர்களுக்கு வாழ்வு கொடுப்போம். அநியாயமா அநியாயமாக துன்புறும் போது எல்லாவற்றையும் பார்க்கிட பார்க்கிற ஆண்டவரிடம் நம்மையே ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாக நமக்கு நம்பிக்கை உண்டு, நிச்சயமாக தொடர்ந்து செல்ல நமக்கு சக்தி உண்டு. நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா மிகச்சிறந்த பாடம். என் மகனை அநியாயமா இப்படி விட்டுட்டு ஓடியாந்துட்டீங்களா என்று அவர்கள் திட்டவில்லை, ஏற்றுக்கொண்டார்கள். சிலுவையில் அறைந்தவர்களை ஏற்றுக்கொண்டார்கள், விட்டுவிட்ட சீடர்களை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த தாராளம், அந்த பெருந்தன்மை, துன்புற்று கடவுளை மாட்சிப்படுத்துவது அவர்களுடைய மாதிரிகை. பரிந்து பேசுதல் நம் எல்லாருக்கும் இருப்பதாக. ஆமென்.